திமுக கனிமொழி எம்பி வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக் கடையில மூடுவோம், மதுவில கொண்டு வரோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
கிழிச்சாங்க கிழிச்சாங்க.
ஆனா என்ன மூடிட்டோம் மூடிட்டோம்னு சொல்றாங்க, எப்படி சார்?
எப்ப அண்ணா கனிமொழி அவர்கள் நல்ல ஒரு மனநிலை மருத்துவரை போய் பார்க்கணும், நல்ல மருத்துவரை போய் பார்க்கணும். அவருக்கு இந்த 15 வருஷம் வீடியோல கனிமொழி அக்காவுக்கு போட்டு காட்டணும். இந்த சில படத்துல பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு படத்துல பார்த்தேன், இந்த காலையில ஒரு உயிர், நைட்டு ஒரு உயிர், ரெமோ, அம்பியன், அம்பி, அன்னியன் ஒரு கேரக்டர் அப்பப்ப மாறும். அந்த கேரக்டரா கனிமொழி அக்கா மாறிட்டாங்க. தேர்தல் வரும் பொழுது டாஸ்மாக்கை மூடுவேன், தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எஸ்கேப்பு, அதன் பிறகு 5 ஆண்டுகள் கழித்து திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி, நீங்க 2021 கொடுத்த வாக்குறுதியினுடைய வெள்ளை பேப்பரை கொடுங்கன்னா சிரிப்பாங்க, அதை பத்தி பேச மாட்டாங்க. அதனால கனிமொழி அவர்கள் எப்படி பேசுறாங்கன்னே தெரியல. அந்நியனா பேசுறாங்களா, அம்பியா பேசுறாங்களா, இல்ல ரெமோவா பேசுறாங்களான்னு தெரியாது. மாறி மாறி பேசக்கூடிய அரசியல்வாதியாக அருமை அக்கா கனிமொழி அவர்கள் என்று மாறி இருக்கின்றார்.
சார், மதுரை மாநகரம் தூய்மையற்ற மாநகரமா இருக்கு. ஆனா மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக அந்த கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு. தமிழகம் வந்து ரயில்வே துறையில புறக்கணிக்கப்பட்டிருக்கு.
கடைசி பொசிஷனுங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் 10 லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரத்துல இந்தியாவுடைய கடைசி இடத்துல மதுரை இருக்கு. ஆனா இதெல்லாம் tamil சங்கம் பார்த்த ஒரு ஊர். தமிழகத்துல இந்தியாவுல எப்படி வாரணாசிக்கு இன்னைக்கு நம்ம சொல்றோம் காலத்தால் அழிக்க முடியாத ஊருன்னு சொல்ற மாதிரி தமிழகத்துல ஒரு நகரத்தை சொல்லணும்னா அது மதுரை தான். காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு ஊர். இன்னைக்கு வாரணாசி எப்படி இருக்குன்னு பாருங்க. மதுரை அளவுக்கு பழமையான வாரணாசி எங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க. இன்னைக்கு மதுரையை எங்க கொண்டு போய் அவங்க விட்டுருக்காங்க அரசியல்வாதிகள். குப்பை நகரமாக இப்படிப்பட்ட சரித்திர புகழ்பெற்ற மதுரையை மாத்திட்டு இன்னைக்கு சு வெங்கடேசன் பட்ஜெட் வந்துச்சுன்னா பட்ஜெட்டை பத்தி பேசுறாரு, அப்புறம் ஏதோ புக்கு விழாக்கு போறாரு, சினிமா பாட்டு ரிலீஸ் விழாக்கு போறாரு, அப்புறம் திமுகவை பத்தி மட்டும் பேச மாட்டார், எல்லாத்த பத்தியும் பேசுவார். ஏன்னா அவரு மதுரையில அவருக்கு இருக்கிற ஓட்டு 10,000க்கு கீழே தான். திமுக காரங்களோட சேர்ந்தா தான் மதுரையில அவரு ஜெயிக்க முடியும். அதனால திமுக காரங்களை பத்தி மட்டும் பேசவே மாட்டார், மிச்சதெல்லாம் அவர் பேசுவார். அதனால இன்னைக்கு மதுரை மாநகரத்தினுடைய எம்பி நிலைமையை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்குங்கன்னா, பாராளுமன்றத்துல மோடி அவர்களை குற்றம் சொல்வது, குறை சொல்வது, பல பொய்களை சொல்லி மாட்டியிருக்கிறார். இதற்கு முன்பு விமான நிலையத்தை பத்தி ஒன்று சொன்னாரு, அதற்கு நம்முடைய விமானத்துறையினுடைய அமைச்சரை நேரடியாக பதில் சொல்லியிருந்தாங்க. எப்பாவது பாராளுமன்றத்துல இந்த குப்பை பிரச்சனை இருக்கு அப்படின்னு பேசியிருக்காராங்கண்ணே. குப்பை பிரச்சனைக்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேசியிருக்காராங்கண்ணே. முதலமைச்சரை சந்திச்சு மதுரையில் இருக்கக்கூடிய குப்பை பிரச்சனைக்கு தீர்வு கேட்டிருக்காராங்கண்ணே. இங்க இருக்கக்கூடிய மேயரோடு உட்கார்ந்து குப்பை பிரச்சனை தீர்ப்பதை பத்தி பேசியிருக்காரா? ஆனா பேசுறதெல்லாம் China, America, Greenland, Antarctica, Siberia, அது வேற என்ன புதுசா ஒரு நாடு இருக்கும், அந்த நாடு தான்.
3 மாதங்களா மேயர் இல்லாம இருக்கு சார் மதுரை மாநகராட்சி.
அண்ணே
Almost assembly election 200 கோடி ரூபா ஊழல்.
ஆனால் கரெக்ட், இந்த மதுரை மாநகராட்சி தான் அந்த ஃபேமஸாக அந்த ஊழல் வழக்கில் எல்லாம் மாட்டி எல்லாம் மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து கடைசியில் அறிவாலயத்தில் மேயரை வீட்டுக்கு போக சொல்லி இன்னைக்கு மேயரே இல்லாத ஒரு நகரமாக மதுரை மாறி இருக்கிறது. அது இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர்களுக்கு கொண்டாட்டம். ஏன்னா மேயர் பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர் கார் பக்கத்தில் போகிறதா இந்த அமைச்சர் கார் பக்கத்தில் போகிறதா அந்த அம்மாவுக்கு பெரிய பிரச்சனையாக ரொம்ப காலமாக இருந்துச்சு. இன்னைக்கு மேயர் பதவியே இல்லாதனால இந்த தனிக்காட்டு ராஜாவாக இரண்டு அமைச்சர்களும் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஈகோலையே மதுரை அழிஞ்சிருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஊர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அவர்கள் இருவருடைய ஈகோல அழிஞ்சிருக்குன்னா அது மதுரை. இருவருடைய தனிப்பட்ட ஈகோல மதுரை மாநகராட்சியும் மதுரை நகரத்தையும் குப்பை நகரமாக மாற்றி எங்கேயோ கொண்டு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.